Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 14,250 ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி ஒரு கிராம் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 340 ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நேற்றை விட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 350 ரூபா அதிகரிச்சிருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு ஒரு ரேட்டு மாறிச்சு, விலை உயர்ந்தது. அதுக்கப்புறம் 3 மணிக்கும் விலை உயர்ந்தது. இந்த விலை உயர்வு தொடருமான்னு கேட்டீங்கன்னா இனி தினமும் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்கும் ரேட்டு வேரியேஷன் ஆகும், 3 மணிக்கும் ரேட்டு வேரியேஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு 14,250 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் சப்போஸ் நாளைக்கு விலை குறையுதுன்னா 14,200, 14,150 குறையுமே தவிர டக்குன்னு கிராமுக்கு ஒரு 350 கிராமுக்கு ஒரு 500 குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 340 ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு விலை குறையுதுன்னா 5 ரூபா 10 ரூபா தான் குறையும். டக்குன்னு 20 ரூபா 30 ரூபா குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு, தங்கத்தின் மீதான அதிகப்படியான முதலீடு, அப்புறம் பல உலக நாடுகள் தங்களிடம் இருக்கக்கூடிய பணம் டாலரை வந்து சேல் பண்ணிட்டு தங்கத்துல முதலீடு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் விலை அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. நம்ம Kuttyma Tamil TV சேனல்லே வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி ஆரம்பிச்ச உடனே 2026 புது வருஷம் ஆரம்பிச்ச உடனே ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். டிசம்பர் 2026 முடியும் போது, இந்த வருஷம் முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 20,000 ரூபாயை எட்டலாம், எட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த கணிப்பெல்லாம் தாண்டி இந்த வருஷம் முடியும் போது 20,000 கூட தாண்டுனா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்கிற மாதிரிதான் இப்ப விலைவாசி விலை வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்துகிட்டே போய்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் பிறந்தோடனே டக்கு டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 14,250 ரூபா வந்துருச்சு. இன்னும் இந்த ஜனவரி மாசமே முடியல. இந்த மாசம் முடியும் போது 15,000 ரூபாயை கூட ரீச் பண்ணா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலைன்னா, பொதுமக்களாகிய நீங்க நான் உட்பட தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு பணம் இல்லைன்னா வெள்ளியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி விலையும் பல மடங்கு உயர்ந்து போய்கிட்டே இருக்கு. டெய்லியும் கிராமுக்கு 10 ரூபா 5 ரூபா அதிகரிச்சுக்கிட்டே தான் போய்கிட்டே இருக்கு தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரிதான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க தங்கம் வாங்கி சேமிக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா நாளைக்கு அல்லது இன்னும் ஒரு வாரம் இல்லை ஒரு மாசம் கழிச்சு நம்ம வந்து தங்கம் வாங்காம விட்டுட்டோமே, அப்ப குறைச்சு வித்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்பட்டு ஒரு பிரயோசனம் இல்லை. ஏன்னா இனி விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகத்தான் பொருளாதார வல்லுநர்கள் மீண்டும் மீண்டும் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிற மாதிரிதான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், Kuttyma Tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.